வேறு எப்படி கனடா குளிர்கள்?
கனடா இஞ்சத்தையோட ஒப்படைக்கல சரியான கடும் குளிர் வந்து வந்து போவோம். நான் வருகிறதுக்கு ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கும் முன்னமும் மைனஸ் தேர்ட்டி
மைனஸ் தேர்ட்டி.
அப்படி எல்லாம் போய்
ஆமாம், இங்கே நாங்கள் செத்தோம்.
கடந்த வருடமெல்லாம் மைனஸ் ஃபோர்ட்டிக்கு எல்லாம் போயிருக்கிறது.
ஆ
நார்மல் காலநிலை minus thirty twenty two twenty three ஆகவும், அந்த காற்றுடன் கூடிய குளிர்நிலை அது மைனஸ் தேர்ட்டியாக இருக்கும்.
ஆ ஆ காற்றுடன் கூடிய குளிர் Minus thirty.
யா சரி, உங்களோட வீடியோக்கள் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
ஆ பார்த்துருக்குறீங்க. ஆ
எனக்கு பிடித்தது நல்ல வீடியோக்கள், உங்களோட சமையல்கள், உங்கள் நீங்கள் செய்கிறது, உங்களுக்கு கிடைச்ச கொமெண்டுகள் எல்லாம் நல்லா இருந்தது.
ஆ
நீங்கள் குறைஞ்ச காலத்தில் முப்பத்தொரு வீடியோன்னு நினைக்கிறேன் இதுவரையில் விட்டுருக்கிறீர்கள். அதுக்குள்ள நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ்.
ம்
இந்த தருணத்தில் மறந்து விடாதீர்கள், அவருக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்கள். எந்த சப்ஸ்கிரைபர்ஸ், எந்த வியூவர்ஸ் நிச்சயமாக அந்த தமிழ் கிழவன் என்ற யூடியூப் சேனலை பாருங்கள், அவருக்கு ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவர் தொடர்ந்தும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்கு தருவதற்காக இருக்கிறார். அது சரி, இப்போ ஒரு கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஐந்து ஆறு வாரங்களாக உங்கள் வீடியோக்கள் வருவதில்லை. அது சம்பந்தமாகத்தான் நான் கேட்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருந்தேன்.
ஓ
நான் கேள்விப்பட்ட அளவில் உங்களுக்கு உடம்பு சுகயீனம் என்று அறிந்தபடியால் உங்களை பார்க்க வேண்டிய ஒரு விருப்பம் இருந்தது. நிச்சயமாக அதை பற்றி உங்களை நான் நினைக்கிறேன் உங்களோட காணொலியிலே நீங்கள் இதை பெரிய விளக்கம் கொடுப்பீர்கள். ஆனால் இருந்தாலும் எனக்கு என்ன காரணம் என்று மேலோட்டமாக
சுகயினம் என்று தான் சொல்ல வேண்டும். அதை பற்றி நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். ஒவ்வொரு
நிச்சயமாக நீங்கள் விடணும். ஏனென்றால் உங்களோட நேயர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் விளையிறேன்.
உலகம்
இன்றைக்கு வீடியோ போடுவோம், நாளைக்கு வீடியோ போடுவோம்னா முடியாமல் இருக்குது. அதன் காரணங்களை நான் கட்டாயம் அந்த நேயர்களுக்கும் உங்களுக்கும் விளங்கப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அநேகமாக அடுத்த வாரங்களுக்குள்ளே அடுத்த வீடியோ தயார் செய்துவிடுவேன். அதுக்கு பிறகு தொடர்ச்சியான வீடியோக்கள் போட்டு கொண்டிருப்பேன். அதுக்கு நான் முதல் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்க வேணும்.
நிச்சயமாக இதில் மன்னிப்பு கோருவதற்கு ஒன்றுமில்லை. அவற்றை உடம்பு நிலை சரியில்லை என்றால் நிச்சயமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக காணொலி தருவதற்கு கஷ்டமாக இருக்கும்.
ம்
அவர் தொடர்ந்தும் செய்ய வேண்டும், தருவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருப்போம். அவருடைய நல்ல நல்ல காணொலி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் இப்போ கனடாவிலே நான் எத்தனையோ வீடியோக்களை தந்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி பிரான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை அவர் தந்து கொண்டிருந்தால் உலகம் ஃபுல்லாக இருக்கின்ற பார்க்கின்ற மக்களுக்கு ஒரு சந்தோஷம். ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன நடக்கின்றது என்பதை நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும்.
நாங்கள் இப்போ நீங்கள் கனடாவில் இருந்து நான் பிரான்ஸில் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கிறோம்.
ஆமாம்
ரெண்டு பேரும் யூடியூப் செய்கிறோம். ஒரு யூடியூப் பைத்தியம் என்று சொல்லலாம், பைத்தியங்கள் என்று சொல்லலாம்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
என்ன அப்போ நாங்கள் ரெண்டு பைத்தியங்கள், யூடியூப் பைத்தியங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம்.
ம் பைத்தியம்.
பைத்தியம் ஒன்று சொல்லியிருக்கிறான் ஞாபகம் வருது. பழைய படம் ஒன்று பார்த்தது இப்போ ஞாபகத்தில் இருக்கு.
ம் ஆ
விசுவிட்ட படம். அவர் ஒரு வசனம் சொல்றார், அந்த மாதிரி ஃபேமஸான வசனம் ஒரு இடம் இல்லை.
ஆ ஆ
அது என்னன்னு சொன்னால், ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கிற பைத்தியக்கார வைத்தியருக்கே பைத்தியம் என்று சொன்னால், அவர் எந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கிற பைத்தியக்கார வைத்தியர்கிட்ட கொண்டு போய் தந்த பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்வார். என்ன அந்த அந்த இதுதான் ஞாபகம் வருது. என்ன ஏன் இந்த ஐடியா வந்து யூடியூப் செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு?
இதுவரை நான் அதை பற்றி எந்த ஒரு காணொலியிலும் சொல்லவில்லை.
ம்
எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் ஒரு கனடாவிலே ஒரு முக்கியமான வானொலியில் பகுதி நேர தொகுப்பாளராக கடமை புரிந்திருக்கிறேன்.
அடேவா, நல்ல அனுபவம்.
ச சனி ஞாயிறு தினங்களில் ஒரு முக்கியமான, அதாவது உலகத்திலேயே முதல் இருபத்தி நாலு மணி நேர வானொலி ஒன்றிலே கடமை புரிந்த நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு.
ஆஹா
அதுக்கு ஒரு வருடம் செய்துவிட்டு நான் அதிலிருந்து விலத்திட்டேன்.
ஆஹா
அதுக்கு பிறகு பெருசாக ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் எனக்கு அதில் ஒரு இந்த மீடியாக்கள் யூடியூப்களை பார்க்கும்போது எனக்கும் ஒரு ஆர்வம் இருந்தது.
ஆ
கடந்த வருடம் இரண்டு வருடங்களுக்கு முதல் நான் அப்படி ஒரு ஆசை இருந்தது. ஆனால் நான் அதை செய்யவில்லை. கடந்த வருடம் செய்வோம் என்று ஆரம்பித்ததிலிருந்து தொடர்ச்சியாக வீடியோ காணொலிகள் போட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ம்
எனக்கு அதில் இப்பொழுது அந்த செய்ய செய்ய கூடுதலான ஆர்வம் வந்து வருது.
ஆர்வம் கூடுதலாக இருக்குது. ஆனால் பாருங்க, இலங்கையிலேருந்து நிறைய பேர் செய்கிறேன். என்ன ஊருக்கு
நிஜமா இப்போ கடந்த காலங்களில் எக்கச்சக்கமான பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ எக்கச்சக்கமான ஆட்கள். அகரம், எஸ்கே வியூ, தமிழ் ப்ரோ, மற்றது என்ன
தவரன் வியூ, ஜாஃப்னா சுதன்
தவகரன் வியூ, ஜப்னா சுதன், இப்படி கணக்கு. அதை விட சாரல் சாரல் என்ற ஒரு இதை செய்கிறா, நல்லா செய்கிறா.
வீடியோ இருக்கிறது, வாய்ஸ் ஆஃப் அனுஷன், மற்ற ஆர்ஜே தமிழாக்கான வீடியோக்கள் நாங்கள் இங்கே வெளிநாடுகளிலிருந்து உங்களோட வீடியோக்களை பார்த்த வண்ணம் தான் இருக்கின்றோம்.
வாய்ஸ் ஆஃப் அனுஷன். ஆமாம் ஆமாம். எங்களை
எல்லோருக்கும் நாங்கள் இந்த தருணத்திலே நன்றி கூட நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஏனென்றால் எங்கண்ட நாட்டு எங்கண்ட நாட்டு நிலைமைகள், எங்கண்ட நாட்டின் இயற்கையின் வெளிப்பாடுகள், இயற்கை இந்த மரம், செடி, கொடி, பனைமரம், பனையோலை, பனைமட்டை, கிடுகுவேலி இவற்றையெல்லாம் படம் பிடிச்ச அவைகளுக்கு காட்டேக்க பா பார்த்து கொண்டு இருக்கணும் போற கிடக்குது. அங்கேயே தான் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கு. என்ன
எனக்கு இது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டை விட்டு வழிகிட்டு எண்பத்தி ஆறாம் ஆண்டு கனடாவுக்கு சென்றேன். இப்போ முப்பத்தேழு வருடங்கள் இதுவரை நான் மூன்று நாலு தடவை கொழும்புக்கு சென்றிருக்கின்றேன். அந்த நேரங்கள் பிரச்சனையான காலப்பகுதி. இதுவரை யாழ்ப்பாணம் சென்றதில்லை, போக இல்லை.
யாழ்ப்பாணத்துக்கு போகல.
எனக்கு சரியான விருப்பம். ஆனால் இந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஆசையாக இருக்கும்.
பார்க்கணும் போற என்ன
யா இன்னும் கன யூடியூப் ஆக்கள் நாங்கள் பார்க்குற நாங்கள் இதில் சில பேர் பேர்கள் நாங்கள் மென்ஷன் பண்ணவில்லை. ஆனால் அலஸ்டின் ப்ரோ அப்படி கன கணக்க வீடியோக்களை நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த வகையில் எல்லோருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். எங்களாலேயும் அவைய அளவுக்கு வர முடியுமோ என்னவோ தெரியாது, ஆனால் வர முயற்சிக்கிறான். அதுக்கு நீங்கள் தான் ஆதரவு தர வேணும்.
யா
மற்றது
என்னால் ஸ்லோனில் பொறுத்தவரையில் அங்கே உள்ள வீடியோக்களை உலகம் ஃபுல்லாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வீடியோக்கள் அவர்களுக்கு என்ன காரணம் என்று தெரியாது போய் சேர்வது குறைவாக இருக்கிறது.
முயற்சி சேர்றது கொஞ்சம் குறைவாக இருக்கு. என்ன
நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இப்போ வெளிநாடுகளில் இப்போ பிரான்ஸை பொறுத்தவரையிலே தமிழ் தமிழ் கிழவன் மிகவும் முக்கியமான காணொலிகளை தந்து கொண்டிருக்கார். இன்னும் தருவார் அதன் விளக்கங்கள். அப்போ அதுகளை பாருங்கள். கனடாவை பொறுத்தவரையிலே நானும் சில Canadian Tamil channel என்ற
அவர் Canadian Tamil channel, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க, ஆதரவுகளை கொடுங்க, மேலும் மேலும் ஆதரவுகளை கொடுங்க. அப்போ அவர்கள் எங்களால் வளர முடியும். வளர்ந்தால் நிறைய தரமான காணொளிகளை உங்களுக்கு தர முடியும்.
முடியும்.
ம்
நீ எங்களுக்கு முக்கியமானது உங்கள் சப்போர்ட் தான்.
சப்போர்ட்.
எங்களுக்கு தருகின்ற சப்போர்ட்டை வைத்து நாங்கள் இன்னும் எங்களை உற்சாக நீங்கள் தருகின்ற சப்போர்ட் தான் எங்களை உற்சாகப்படுத்தும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்போ எப்போ நீ ஊருக்கு திரும்புறீங்க? ஊருக்கு கண்டு கனடாவுக்கு.
நான் திடீரென்று தான் ஒரு வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம்.
ஆ
எனது மனைவியின் தாயார் மாமியார் சுகயீனம் பட்டதாலே நான் திடீரென்று வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம்.
ஆ ஆ
இது நான் பிளான் பண்ணவில்லை.
ஆ
திடீரென்று வெளிக்கிட்டு வந்தேன். நான் இன்னும் ஒரு வாரத்திலே நான் திரும்பி கனடா சென்று விடுவேன்.
ஆஹா. அப்போ அவர் சுவாவீனமாக வந்து இப்போ நல்ல சுகமாகிட்டா தானே?
ஓரளவு சுகம், நல்ல சுகம் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் இன்னும் அவ அந்த சரியான ஒரு நாளைக்கு ஓரளவு, இன்னொரு நாளைக்கு ஆளுக்கு இயலாத கட்டத்தில் தான் இருக்கின்றார்.
ஆ, ஓரளவு சுகமாகிட்டா. ஆஹா ஆஹா. ஓகே ஓகே.
அவர் வயது போயினபடியால் இன்னும் அவற்றை நிலைமை சொல்லக்கூடிய அளவிலே இல்லை
சொல்லக்கூடிய அளவில் இல்லை என்றாலும் சுகமாக இருக்க வேணும்.
இருக்க வேணும்.
ஆ ஆ
அதனுடையால் நான் இன்னுமே ஒரு வாரத்தில் சென்று விடுவேன்.
ஆஹா. அப்போ நாங்கள் போனா நீங்கள் அங்கே போனா பிறகு எங்கண்ட இப்போ ஆரம்பித்த தொடர்புகள் தொடரும்.
நிச்சயமா இருக்கும், நிச்சயமா
எங்கண்ட யூடியூப் குடும்பமாக நாங்கள் எங்கண்ட உறவுகளை தொடர்வோம் என்று சொல்லிக்கொண்டு வேறு என்ன
தொடருவோம். மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திப்போம்.
சாந்திவா.
மறந்து விடாதீர்கள், இவற்றை காணொலியை எதிர்பார்த்து கொண்டிருங்கள். அவற்றை என்ன நடக்க நடந்தது, ஏன் இவ்வளவு நாளும் காணொலி வரவில்லை என்ற விடயங்களை பற்றிய ஒரு முழு காணொலி ஒன்று வெகு விரைவில் உங்களுக்காக தருவார். அதை தொடர்ந்து உங்களுக்கு பிரான்ஸை பற்றிய கன காணொளிகள் வேற இருக்கின்றது. நானும் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன். இதுவரை வந்து கதைத்த போது அவரை சொல்லியிருக்கேன், தொடர்ந்து செய்யுங்கள். எனக்கெல்லாம் அவருடைய காணொலி பார்க்க நல்ல பிடிச்சிருக்கும். ஒரு முஸ்பாத்தியா அவர் சமையல்கள், அந்த டயனா பற்றிய காணொலிகள். ஆகவே அவருடைய காணொலியை சென்று பாருங்கள், மறந்து விடாதீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது
தமிழ் கிழவன்,
Canadian Tamil Channel. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே, விரைவில் சந்திப்போமா, மறந்து விடாதீர்கள்.
பாய் பாய்.